அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையில் பெரும்பாலானவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பது ஒரு ஹதீஸிலே தெளிவாக பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக சில நபர்கள் தொழுகையிலே அவசரம் காட்டுகின்றார்கள். உதாரணத்திற்கு நம் பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவரையோ அல்லது வேறு கட்சிகளினுடைய தலைவர்களையோ ஒரு முதல்வரையோ நாம் சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவரோடு அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் தொழுகை என்பது அல்லாஹ்வோடு நேரடியாக ஒரு அடியான் சந்திக்கக்கூடிய நெருங்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நாம் இந்த முறிவை, இந்த சந்திப்பை வேகமாக முறித்துவிட்டு வெளியே வருகிறோம். ஆனால் மனிதர்களிடத்திலே அந்த சந்திப்பை அதிகப்படுத்தி கொண்ட அந்த நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் நாம் முதலில் சொன்னோம். ஆனால் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய இந்த தொழுகையில் நாம் வேகமாக முறித்துவிட்டு வருகிறோம். நம்மளுடைய குறைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்வது கிடையாது. குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அகமது என்ற நபிமொழி தொகுப்பினிலே 11106வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. திருடர்களில் மிக மோசமான திருடன் யார் தெரியுமா? தொழுகையிலே திருடுபவன் என்றார்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரே, தொழுகையிலே எப்படி திருட முடியும் என்று. அந்த தொழுகையிலே அவன் தன்னுடைய ருக்குவையும் சுஜூதையும் சஜிதாவையும் பூரணமாக செய்யாதவனை அந்த திருடன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அருமை சகோதர சகோதரிகளே, வேக வேகமாக சில நபர்கள் பள்ளியிலே உட்கார்ந்து இருப்போம். அடுத்த தொழுகைக்காக காத்து கொண்டு ஒருவர் வருவார். வேக வேகமாக 2 ரக்காயத்துகள் 4 ரக்காயத்துகள் வேகமாக தொழுதுவிட்டு சென்று விடுவார். நிச்சயமாக அது தொழுகை அல்ல. ஏனென்றால் தொழுகை என்பது அல்லாஹ்வுடன் மிக நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது, சந்திப்பை ஏற்படுத்துகின்றது. ஆக தொழுகும் போது ருக்குவையும் சஜிதாவையும் பூரணமாக அல்லாஹ்வினுடைய தூதர் எப்படி ருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் படித்துவிட்டு நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளுவோம். வேகமில்லாத தொழுகையாக நம்முடைய தொழுகையை முழுமையோடு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நெருங்கக்கூடிய ஒன்றாக இந்த தொழுகை இருக்கின்றது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளுவோம்.